குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரமம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஓம் ஸ்ரீ ராஜகணபதி ஐயனே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ லோபாமுத்திரை சமேத ஸ்ரீ ஸ்ரீ அகத்தியர் ஐயா போற்றி போற்றி. குரு அருள் ஆஸ்ட்ரோ முத்து உங்களோடு. இந்த பதிவில் பாவக காரகத்துவங்கள் அப்படிங்கிற வரிசையில் ஒன்பதாம் பாவகத்தின் காரகத்துவங்களை பார்க்க இருக்கின்றோம். இந்த ஸ்தானம் திரிகோணஸ்தானம், பாக்கியஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்றது. இப்போது இந்த பாவகத்தின் காரகத்துவங்களை வரிசையாக எழுதி வைத்து கொள்ளுங்கள். முதல் காரகத்துவமாக ஒழுக்கம், பாக்கியம், தகப்பனார். அப்படியே பக்கத்தில் பிராக்கெட்டில் அப்பா, தந்தை, ஃபாதர் அப்படின்னு போட்டு பிராக்கெட் பண்ணிங்க. உயர்கல்வி, வெளிநாடு, ஆன்மீக பயணம், மருத்துவம், அரசாங்கம், அரசியல், உயர் பதவி, தான தர்மம், சட்டம், நீதி, சாஸ்திரம், உபதேசம், பேராசிரியர், இளைய உடன்பிறப்பின் வாழ்க்கை துணை, அதிர்ஷ்டம், நல்ல நேரம், உடல் உறுப்புகளில் தொடை. இந்த பாவகத்தின் காரகத்துவங்களில் இரண்டு காரகத்துவங்களுக்கு அதீத முக்கியத்துவம் கொடுத்து ஆய்வு செய்யப்படுகின்றது. ஒன்று, உயிர் காரகத்துவமான தந்தையை பற்றிய சிந்தனைக்கு இந்த பாவகத்தை அதீதமாக பயன்படுத்துகின்றோம். அடுத்ததாக தெய்வ அனுகூலம், பாக்கியம் என்று சொல்லக்கூடிய அதன் நிலைப்பாட்டை அறிவதற்கு இந்த பாவகத்தை அதிகமாக வந்து நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். இந்த பாவகத்தை கொண்டு தான் ஒருவரின் தெய்வ அனுகூலம் எப்படி இருக்கின்றது அப்படிங்கிறத நம்ம உணர முடிகின்றது. வாங்க, தெய்வ அனுகூலம் அப்படிங்கிறதுக்கான விளக்கத்தை முதலில் பார்ப்போம். ஒரு ஜாதகத்தில் அந்த ஜாதகருக்கு எல்லாமே கிடைச்சிருக்குங்க. அதாவது வந்து நல்லா படிச்சிருப்பார். ஆனால் அந்த படிப்புக்கு உண்டான வேலையை செய்ய மாட்டாங்க. அல்லது அந்த கல்வி அப்படிங்கிறது இவருக்கு பயன்படாமலே இருக்கும். நல்ல வீடு வசதி, நல்லா பொருளாதாரம்லாம் நல்லா செலவு பண்ணி பல லட்சங்கள் போட்டு அந்த வீட்டை வந்து ஆசை ஆசையாக கட்டியிருப்பாங்க. அந்த வீட்டில் அவங்களால வாழ முடியாது, குடியிருக்க முடியாது. வேறு எங்கேயாச்சும் போயிட்டு வாடகைக்கு குடியிருப்பாங்க.
அதே போல் அப்பா, அம்மா, உடன்பிறப்புகள், கலத்திரம், அதாவது வாழ்க்கை துணை, நண்பர்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இருக்கும். ஆனால் எதையுமே வந்து இவங்களால் வந்து சரியான நேரத்தில் சரியான வயசில் அதை வந்து அனுபவிக்கிறதுக்கு இல்லாமல் இருக்கும். இப்படி எல்லாம் ஒரு ஜாதகருக்கு கிடைத்தும் அதை அனுபவிக்க முடியாமல் இருப்பதற்கு காரணம் இந்த தெய்வ அனுகூலம்தான். இதை இன்னொரு விதமாக சொல்லணும் அப்படின்னாக்கா அனுபோக தோஷம் அப்படின்ட்டும் சொல்வதுண்டு. இது வந்து ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு செய்திங்க. எது போன்ற காலகட்டங்களில் இந்த சொல்லப்பட்ட விளக்கத்தின் நிலையை ஒரு ஜாதகர் உணர்வார் அப்படின்னு பார்க்கின்ற பொழுது, ஒன்பதாம் பாவகத்தில் பாவக்கோள்கள் நின்று தசையை நடத்துகின்ற காலகட்டங்களில் இது போன்ற நிலைப்பாட்டினை நாம் உணர முடியும். பாவக்கோள்கள் என்று சொல்லுகின்ற பொழுது பாதகாதிபதி, பிரிவினைக்கோளான ராகு பகவான், செவ்வாய் பகவான், சனீஸ்வர பகவான், கேது பகவான், இப்படி இது போன்ற பாவர்கள் நின்று தசையை நடத்தும் காலங்களில் இது போன்ற பலன்களை நாம் உணர முடியும். அதாவது இந்த காலங்களில் நாம் நல்லதையே செய்தோம்னா கூட அதற்குண்டான ரெகக்னேஷன் நமக்கு கிடைக்காது. ஒரு வாழ்க்கையில் பெரியோர்கள், அதாவது வந்து வயதில் முதிர்ந்தவர்கள், அனுபவத்தில் முதிர்ந்தவர்கள், அவர்களிடம் இருந்து ஒரு வாழ்த்து வாங்கணும் அப்படின்னா கூட அது நமக்கு அந்த காலகட்டங்களில் அது கிடைக்கிறதில்ல. மற்றும் ஒரு மகான்களிடம் ஆசி பெறுவதோ, மனதிற்கு பிடித்த உபாசனா தேவதைகளின் ஆலயங்களுக்கு சென்று ஒரு மன நிறைவு பெறுவதோ, இதெல்லாம் முடியாட்டியும் கூட நம்ம வீட்டில் இருந்தே ஒரு நமக்கு பிடித்த தெய்வங்களை வணங்கி பூஜை செய்து நமஸ்கரித்து ஒரு நிறைவான மனநிறைவை பெற்றுடலாம்னு பார்த்தோம்னா கூட இது போன்ற காலங்களில் வந்து நமக்கு அது சித்திப்பதில்லை அப்படிங்கிறது ஒரு யதார்த்தமான உண்மையாக இருக்கின்றது. இது போன்ற காலங்களில் உற்றார் உறவினர், நண்பர்கள், மனைவி மக்கள், இந்த மகான்கள், தெய்வங்கள்னு சொல்லிட்டு எதோடையும் நம்மளால் வந்து ஒரு மகிழ்ச்சியோடு ஒட்டி உறவாடி சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம் இல்லைங்களா? ஒரு சந்தோஷம், ஆனந்தம் அப்படிங்கிறத பெற இயலாத ஒரு காலகட்டமாக இருக்குது. எவ்வளவு தான் நம்ம வந்து யோசித்து யோசித்து இது நல்ல விஷயம், இதை செய்யலாம் அப்படின்னு செய்தோம்னா கூட அதிலையும் ஒரு குறை குற்றம் கண்டுபிடித்து அதை பெரிதுபடுத்தி நாலு பேர் மத்தியில் வந்து நாம் வந்து ஒரு தலைகுனிவை சந்திக்கும் ஒரு சூழல்கள்லாம் இது போன்ற காலகட்டங்களில் தான் நமக்கு வந்து ஏற்படுகின்றது. இந்த நிலை அப்படி ஒரு ஒரு துர்பாக்கியமான ஒரு நிலைங்க. இந்த நிலையை பொறுத்தவரையிலும் பெரும்பாலும் யாருக்கும் வரக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய ஒரு மனோநிலை. அப்படி வந்துட்டாக்கா அவங்கள போல் ஒரு துரதிர்ஷ்டசாலி வேறு யாருமே இல்லைங்க. அதாவது ஒரு முப்பது வயதில் முப்பது வயசில் இது போன்ற ஒரு தசாபுத்தி காலங்கள் வருதுன்னு வச்சிங்க, அது ஒரு நீண்ட நெடிய கால தசைகளாக இருக்கின்ற பொழுது ஒரு அனுபவிக்க வேண்டிய ஒரு அந்த வயதில் தனது பெயரோ புகழோ தான் செய்யும் நல்ல விஷயங்களுக்கான ஒரு அங்கீகாரமோ ஒரு பாராட்டோ ஒரு புகழ்ச்சியோ எதுவுமே வந்து கிடைக்காம போயிடுதுங்க. அது எவ்வளோ பெரிய ஒரு துர்பாக்கிய நிலை அப்படிங்கிறத ஒரு நிமிடம் நீங்கள் சிந்திச்சு பாருங்கள், அதனுடைய நிலைப்பாட்டை உணர முடியும். அடுத்த காரகத்துவத்திற்கான விளக்கத்தை பார்ப்போம். இப்போ அடுத்து தகப்பனார், தந்தை, அப்பா, இப்படி நம்மளுடைய என்ன சொல்ல போனோம்னா டேடின்னு கூட சொல்லலாம். ஸோ தகப்பனாருக்கான ஒரு விளக்கத்தை பார்ப்போம். தந்தைக்கான பாவகம் ஒன்பதாம் பாவகம். தந்தைக்கான காரக கிரகம் சூரிய பகவான். முதல்ல வந்து காரகம் நன்றாக இருந்துடுச்சு அப்படின்னாக்கா அதற்கு ஒரு ஐம்பது மதிப்பெண் கொடுத்துக்குங்க. பாவகமும் பாவாதிபதியும் இரண்டும் சேர்த்து ஒரு நல்ல நிலையில் இருந்துட்டாங்க அப்படின்னாக்கா இரண்டிற்கும் சேர்த்து ஒரு ஐம்பது மதிப்பெண்கள். ஆக காரகமும் பாவகமும் பாவாதிபதியும் ஒரு நல்ல பொசிஷனில் இருந்துக்குது அப்படின்னாக்கா சூப்பர், ஒரு நூறு நூறு சதம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிக்கு கொடுத்துங்க. காரகர் சூரிய பகவானை பொறுத்த வரலும் அவர் வந்து ஆட்சி, உச்சம், அடுத்ததாக கேந்திர கோணங்களில் இருப்பது ரொம்ப சிறப்புங்க. லக்னப்படி கேந்திரத்தில் அமையலாம் அல்லது சந்திர பகவானுக்கு கேந்திரங்களில் அமையலாம். இந்த இரண்டு நிலையுமே வந்து ஒரு நல்ல சிறப்பான நிலை தான். அடுத்ததாக லக்னாதிபதிக்கும் லக்னத்திற்கும் சூரிய பகவான் மறைவிடங்களில் இருக்கக்கூடாது. அதாவது வந்து லக்னத்திற்கு பாருங்கள் ஆறு எட்டு பன்னிரெண்டு அது போன்ற நிலைகளில் இருப்பது சிறப்பல்ல.
கூடவே வந்து லக்னாதிபதிக்கும் இது போன்ற ஆறு எட்டு, லக்னாதிபதி எந்த இடத்துல நிற்கிறாரோ அதற்கு ஆறு எட்டு பன்னிரெண்டில் சூரிய பகவான் இல்லாமல் இருப்பது சிறப்பு. இருந்துட்டால் நாம் எதுவும் செய்யறதில்லைங்க. நாம் என்ன பிரம்மதேவரா இங்கே இருக்கிற சூரியனை எடுத்து அங்கே வச்சுக்கிறதுக்கு இல்லைங்களா? அப்படி இல்லாமல் இருந்தால் சிறப்பு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக சூரிய பகவானுக்கு சேர்க்கை அப்படிங்கிற பொழுது சூரிய பகவானோட ராகு இருப்பது சிறப்பல்ல. சூரிய பகவானுக்கு எட்டாம் இடத்தில் ராகு இருப்பதும் சிறப்பல்ல. அதே போன்று சூரிய பகவான் ராகுவின் சாரத்தில் இருப்பதும் சிறப்பல்ல அப்படிங்கிறத புரிஞ்சுங்க. இதெல்லாம் வந்து தந்தையின் நிலைப்பாட்டையும் ஜாதகரின் பொருளாதாரத்தையும் சங்கடப்படுத்துகின்றது. அதே போன்று ஜாதகரின் பெயர், புகழ், கௌரவம் இதையும் வந்து இந்த அமைப்புகள் வந்து ஒரு சங்கடத்தை உண்டு பண்ணுகின்றது. அடுத்ததாக தந்தைக்கான உயிர்காரகத்துவமாக சூரிய பகவான் விலகுகின்றார். அதனால் வந்து தந்தையின் ஒரு உயர்வு நிலைக்கும் இது வந்து சங்கடத்தை கொடுக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கங்க. பாவகத்தை பொறுத்தவரை ஒன்பதாம் பாவகத்தில் பாவக்கோள்கள் இல்லாமல் இருப்பது சிறப்பு. ஏற்கனவே சொல்லியிருக்கோம், பாவகிரகங்கள்னால் யாரை யாரை வந்து பாவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது போன்ற நிலையில் இல்லாமல் இருப்பது சிறப்பு. அடுத்ததாக லக்னாதிபதியும் எந்த ஒரு லக்னமாக இருந்தாலும் அந்த லக்னத்தின் பாக்யாதிபதியும் ஒருவருக்கு ஒருவர் தொடர்பில் இருப்பது சிறப்பு. ஒருவருக்கு ஒருவர் ஆறு எட்டு அப்படிங்கிற சஷ்டாஷ்டக நிலை இல்லாமல் இருக்கணும். அது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதனால் வந்து ஒன்பதாம் பாவாதிபதியும் லக்னாதிபதியும் எந்த ஒரு சூழலிலும் தொடர்பு இல்லாமல் இருப்பது அவங்க வந்து ஒரு துரதிருஷ்டசாலி அப்படின்ட்டு தான் சொல்லணும். தொடர்பில் இருக்கின்ற பொழுது அவங்க வந்து ஒரு நல்ல ஒரு பாக்கியவான் அப்படின்றத மனசில் நிறுத்திங்க. இந்த அமைப்புகள் போதுமானது. வாங்க அடுத்த விளக்கத்தை பார்ப்போம். அடுத்த காரகத்துவமாக தானம், தர்மம். இந்த இரண்டுத்திற்குமே வந்து சிறு வேறுபாடுகள், வித்தியாசங்கள் உண்டுங்க. ரெண்டுமே வந்து ஒன்று கிடையாது.
தானம் அப்படிங்கிறத பொறுத்தவரையிலும் நமது உறவுகளுக்கு, நமது சொந்தங்களுக்கு நம்ம வந்து அன்பு பரிசாக கொடுப்பது அல்லது வச்சுக்கோங்க, நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருது. உதாரணமாக ஒரு சொத்து இருக்குது, அது வீடாகட்டும் அல்லது நிலமாகட்டும், அதை பதிவு செய்யும்பொழுது எப்படி பதிவு செய்வாங்க அப்படின்னாக்கா, இது தான செட்டில்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு செய்வாங்க. ஆக நமக்கு தெரிந்தவர்களுக்கு நாம் கொடுப்பது அது வந்து தானம். தர்மம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு திருவிழா நடக்குது, அந்த திருவிழாவில் வந்து நாம் வந்து ஒரு நீர்மோர் விநியோகம் பண்ணுவோம், தண்ணீர் விநியோகம் பண்ணுவோம். அந்த இடத்துல பார்த்திங்கன்னா நமக்கு முன்பின் அறியாதவங்க யார் வேணாலும் வந்து அதை வந்து வாங்கிக்குவாங்க. ஒரு அன்னதானம் போடுவோம், அதுவும் கூட பார்த்தோம் அப்படின்னாக்கா முன்பின் அறியாதவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு யார் வேணால் வந்து வாங்கிட்டு போவாங்க. இப்படி நமக்கு முன்பின் அறியாத நமது உறவினர்கள் அல்லாத ஒருவருக்கு நாம் செய்யும் ஒரு விஷயம் கொடுப்பது அப்படிங்கிறது, நம்மக்கிட்ட இருக்கிறத நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கிறது தானம். ஆக இந்த தானம் தர்மம் அப்படிங்கிறது வந்து இந்த ஒன்பதாம் பாவத்தில் தான் வந்து இதை கொண்டு தான் நம்ம வந்து ஆய்வு செய்கிறோம். அதற்கு வந்து ஒரு பாவக்கோள்கள் இல்லாமல் இருந்துட்டாலே போதுமானதுங்க. எல்லாருமே வந்து தான தர்ம சிந்தனை உடையவர்களே. ஆனால் இந்த பாவக்கோள்கள் நின்று அந்த நிலையை வந்து நம்மக்கிட்ட இருந்து தட்டி கழித்து விட்டுடுது. நாம் செய்யணும்னு நினச்சோம்னா கூட அதை செய்வதற்கு ஒரு த தடையையோ அல்லது வந்து ஒரு சங்கடத்தையோ உண்டு பண்ணி அந்த நிகழ்வுலேருந்து நம்மளை கடத்தி சென்று கொண்டு போய் விடுகிறது அப்படிங்கிறது தான் இதில் இருக்கிற ஒரு யதார்த்தம். ஸோ தானத்துக்கும் தர்மத்திற்குமான ஒரு வித்தியாசத்தை புரிஞ்சிருப்பீங்க. அதற்கான பாவகமாக இந்த ஒன்பதாம் பாவகம் தான் திகழ்கின்றது அப்படிங்கிறதையும் மனதில் நிறுத்திங்க. அடுத்த காரகத்துவத்துக்கு போவோம். ஆன்மீக பயணம் அப்படின்னு சொல்லிட்டு, இது பயணம் அப்படிங்கிறது பன்னிரெண்டாம் பாவகம்தான். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இருப்பினும் காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னாக்கா பாக்கியஸ்தானமான இந்த ஒன்பதாம் பாவத்திற்கும் பயணஸ்தானம் வெளிநாடுகளை சொல்லக்கூடிய அந்த பன்னிரெண்டாம் பாவத்திற்கும் இரண்டுக்குமே வந்து ஒரே அதிபதி தான். அதன் அதன் அடிப்படையில் தான் வந்து இந்த பாவகம் தான் வந்து நமக்கு வந்து ஒரு ஆன்மீகத்தை பற்றி ஒரு முழுமையாக நமக்கு வந்து சொல்லுது. தெய்வ அனுகூலத்தை பற்றியும் உபாசன தேவதைகளையும் இந்த பாவகமும் இந்த பாவாதிபதியும் இந்த பாவத்தின் அதிபதி நின்ற நட்சத்திரமும் நமக்கு வந்து சுட்டி காட்டுது. ஸோ அதன் அடிப்படையில் பன்னெண்டாம் இடம் பயணஸ்தானம் பயணம், ஒன்பதாம் இடம் ஆன்மீகம், இந்த இரண்டுக்குமே வந்து ஒரே அதிபதி தான் குரு பகவான் தான். அதன் அடிப்படையில் தான் இந்த காரகத்துவம் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? வாங்க அடுத்த காரகத்துவத்திற்கான விளக்கத்தை பார்ப்போம். அடுத்த காரகத்துவமாக உயர்கல்வி. உயர்கல்வி அப்படின்னு சொல்லும்போது இதை வந்து மாஸ்டர் டிகிரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அதாவது ஒரு சிலர்லாம் பார்த்தோம் அப்படின்னாக்கா படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு டிகிரி ரெண்டு டிகிரியோடு நிறுத்தத்தில்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சிலருக்கு அந்த கல்வியின் மீது அதீத ஒரு ஈர்ப்பு அல்லது வந்து அதீத ஒரு காதல்னு கூட சொல்லலாம். ஒரு சிலர் கூட விசிட்டிங் கார்டெலாம் வாங்கி பார்த்தோம் அப்படின்னாக்கா அவங்க பெயரை காட்டிலும் இந்த பட்டப்படிப்பு அப்படின்றத லைனாக எழுதி வச்சுருப்பாங்க. அதை பார்க்கும்போது நம்மளுக்கே வந்து ஒரு பிரமிப்பாக இருக்கும். அந்த அளவுக்கு வந்து கல்விகளை பொறுத்தவரையிலும் தொடர்ந்து படிக்கிறாங்க, படிச்சுக்கிட்டே இருக்காங்க, நிறைய படிச்சிருக்காங்க, நல்ல கல்வியாளர் அப்படின்லாம் வருகின்ற ஜாதகங்களை பார்க்கின்ற பொழுது அதற்கான பாவகமாக இந்த ஒன்பதாம் பாவகம் தான் திகழ்கின்றது. இந்த ஒன்பதாம் பாவகத்தின் தொடர்பு அப்படின்னு வருகின்ற பொழுது இதனுடைய தசாபுத்தி அமைப்புகள் ஜாதகத்தில் நடந்துகிட்டு இருக்குதுன்னு வச்சிங்களேன். ஒரு சிலர்லாம் பார்த்தோம் அப்படின்னாக்கா சாஸ்திரம் படிக்கிறது, சாஸ்திரத்தில் வந்து ஜோசியம் ஜோதிடம் கற்றுக்க வர காலகட்டங்கள்லாம் பார்த்தோம்னா இந்த ஒன்பதாம் பாவகத்தின் காலகட்டங்கள் போயிட்டுருக்கும். தசாபுத்தி அமைப்புகள் நடந்துக்கிட்டு இருக்கின்ற பொழுது தான் அவங்க வந்து ஒரு உயர்கல்வி அப்படின்றதுக்கு வராங்க. ஒரு சிலர் தான் இந்த மாதிரி ஜோசியம் படிக்கிறதுக்கு இது போன்ற அமைப்புகள் வருவதற்கான காரணமாக திகழ்கின்றது. சரிங்களா? அடுத்த காரகத்துவமாக இளைய உடன்பிறப்பின் வாழ்க்கை துணை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கோம். அதாவது வந்து ஒரு ஜாதகத்தில் மூன்றாம் இடம் தான் இளைய சகோதரத்தை குறிக்கக்கூடிய பாவகம். அந்த பாவகத்தின் ஏழாம் பாவகமாக களத்திர ஸ்தானமாக இந்த ஒன்பதாம் பாவகம் வருகின்றது. அதன் அடிப்படையில் தான் வந்து நம்ம வந்து இந்த காரகத்துவத்தை இங்கே ப பதிவு செய்திருக்கோம். ஆய்வு செய்து பாருங்கள், பலன் சிறப்பாக வரும். ஒரு தனி மனிதரின் ஒழுக்கத்தை நாம் பரிசீலனை செய்யணும் அப்படின்னாக்கா அது நாலாம் பாவகம்தான். ஆனால் அந்த ஒழுக்கத்தின் காரக கிரகம் யார் அப்படின்னு கேட்டோம்னா குரு பகவான் தான். அந்த ஒழுக்கத்தை வந்து நமக்கு யாராவது வந்து ஒருத்தவங்க வந்து எடுத்து சொல்லுவாங்க, உபதேசிப்பாங்க. அதற்கான காரக கிரகமாகவும் குரு பகவான் தான் திகழ்கின்றார். ஸோ அப்படி காரகங்கள் அதிபதி இந்த ஒன்பதாம் பாவகத்தில் இருப்பதனால அந்த ஒழுக்கத்தின் நிலைப்பாட்டை இன்னும் கொஞ்சம் கூடுதலாக நாம் புரிந்து கொள்ள இந்த பாவகத்தின் துணையோடு நாம் வந்து அதை வந்து அணுகலாம் அப்படிங்கிறதுக்காக ஒழுக்கம் அப்படிங்கிற காரகத்துவத்தை இங்கே கொடுத்துருக்கோம். நீங்களும் வந்து ஆய்வு செய்து பாருங்கள். நிச்சயமாக வந்து ஒரு சிறந்த விளக்கம் உங்களுக்கும் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஓம் ஸ்ரீ ராஜகணபதி ஐயா அவர்களின் அருளோடும், ஓம் ஸ்ரீ லோபாமுத்திரை சமேத ஸ்ரீல ஸ்ரீ அகத்தியர் ஐயா அவர்களின் ஆசியோடும் அனைவருக்கும் வாழ்வில் நலமும் வளமும் கிடைக்கப்பெற்று ஆனந்தமும் மகிழ்ச்சியும் என்றென்றும் நிலைத்திருக்கட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றிகள், வணக்கம்.